கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம தேவ வசனத்துக்கு கடந்து போக போகிறோம். யோவான் நற்செய்தியாளர், அதாவது இயேசுடைய அன்பு சீடர், அவர் எழுதிய அந்த நற்செய்திக்கு போக போகிறோம். இன்றைய யோவான் நற்செய்தியாளர் அதிகாரம் பதினாலு இறைவசனம் ஆறில், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியா என்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார். ஸோ அது வந்து ஆண்டவர் தான் இந்த உலகத்தில் வந்து வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்றார். ஸோ வாழ்வு என்பது பைபிளில் வந்து இருக்கிற அந்த வார்த்தைகளை, வசனத்தை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கடைபிடித்தீங்களா அது உங்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும். இந்த உலகம் தர அமைதி என்று வேறு, பைபிளில் இந்த வசனத்தில் தர வந்து அமைதி என்றது வேறு, இந்த வாழ்க்கை என்பது வேறு என்று ஆண்டவர் சொல்றாரு. அதான் அதுக்கு தான் நல்ல வழி என்றார். தந்தையிடம் வந்து நம்ம போனோம்னா, தந்தையிடம் பரம தந்தையிடம் போனோம்னா, நம்ம பரலோகம் போனோம்னா, இவர் நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து இன்னைக்கு விண்ணேற்ற நாள் நம்ம போனோம்னா அது அவருடைய வழியை நம்ம கண்டுபிடிக்கணும். உண்மையும் வழியும் நானே. உண்மை உண்மை என்று யார்? இயேசு தான். இயேசு போல் நம்ம வந்து உண்மையாக அந்த நேர்மையாக அந்த உலகத்தில் வாழ்ந்தால் அவர் கூட நம்ம வந்து பரலோகத்துக்கு போகலாம். அதுதான் அவர் சொல்கிறாரு. இந்த நூறு வயசு இந்த உலகத்தில் வாழணும்னா நம்ம வந்து ஆண்டவருடைய அந்த வழியை நம்ம பின்பற்றி, அவருடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றி நம்ம வாழணுன்றார். அதில் யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினாலு இருபத்தாறாவது வசனம் பாருங்க. என் பெயரால் தந்தை அனுப்புகிற தூய ஆவியாரம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார்ன்றார். அதாவது நான் இந்த விண்ணேற்றம் நாள் வந்து ஆண்டவர் நான் நான் வந்து த பரம தந்தையிடம் போயிடுவேன். போயிட்ட பிறகு உங்களுக்கு துணையாளராக ஒரு தூய ஆவியாரை உங்களுக்கு அனுப்புவேன், அவர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார்ன்றார். ஸோ தூய ஆவியார் யார்? அவர் ஒரு நபர். அவர் வந்து என்ன சொல்கிறாரு? அவர் வந்து உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். எப்படி எப்படி இந்த உலகத்தில் வாழணும், எப்படி எப்படி ஆண்டவர் இயேசை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்படி வந்து ஆண்டவர் இயேசுடைய உண்மைத்தன்மை என்ன, அவருடைய வரலாறு என்ன தெரிஞ்சு அவர் எப்படி இந்த உலகத்தில் நம்மளை வாழ சொன்னார்ன்றது வாழ வாழ கற்றுத்தருவார். எப்படி அப்படி அந்த உண்மையாகவும் இரக்கமாகவும் அன்பாகவும் அமைதியாகவும் வாழ்ந்தாரோ அது மாதிரி வாழ கற்றுத் தருவார். அவருக்கு துணையாளர் உங்களை கூட அனுப்புகிறேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீர்கள், உல உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சீடருக்கு சொல்கிறாரு. நம்மளுக்கும் சொல்கிறாரு. சீடருக்கு ஏன் உள்ளம் கலங்க வேண்டாம்னு சொல்கிறாருன்னா, அவங்க வந்து இவரை நம்பி தான் வந்தாங்க. மூணு மூணு வருஷம் இவங்க வந்து நற்செய்தி வேலை செய்தாங்க, அவரையும் நம்பி இருந்தாங்க. சரி, அவரை வந்து விட்டுட்டு இப்போ போக போகிற பின்னர் இப்போ போகிறப்போ அவங்க வந்து மக்கள் வந்து தப்பாக திசை மாறி போயிடக்கூடாதுனால தான் உள்ளம் கலங்க வேண்டாம், தூய ஆவியரை வந்து நான் உங்களுக்கு தருவேன் சொல்றார். யோவான் நற்செய்தி பதினாலு இருபத்தி ஏழுல, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன், நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல என்றார். அதாவது அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், அளிக்கிறேன் என்றார். அதாவது உலகம் தரும் அமைதி வேற, நான் தரும் அமைதி வேறு என்றார். உலகம் தர அமைதின்றது என்பது என்ன? உலகம் தர என்பது என்று அது வந்து இந்த செல்போன், மீடியா, மற்ற வந்து போதைக்கு அடிமையாகுதல், இச்சைகள், இதெல்லாம் வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து உலகம் தர அமைதி. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன், நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்லன்றார். ஸோ இவருடைய அமைதி என்ன, எப்படி கிடைக்கும் நம்மளுக்குன்றது நம்ம பார்க்க போகிறோம். இதில் லூக்கா நற்செய்தி ஆறு இருபத்தெட்டில் ஆண்டவர் நமக்கு தர வேண்டிய அமைதி எப்படி தரான்றது இப்போ லூக்கா நற்செய்தி ஆறு இருபத்தெட்டுலேருந்து அவர் சொல்கிறாரு, உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனை வேண்டுங்கள்ன்றார். ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அமைதியை விட்டு செல்கிறேன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த அமைதி நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம இந்த உலகத்தில் எப்படி வாழணுன்றது அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்லி தராரு பாருங்க. உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்கு இறைவனை வேண்டுங்கள்ன்றார். உங்களை யாருன்னா திட்டுறாங்களா, இகழ்ந்து பேசுகிறாங்களா, எந்த ஒரு தப்பும் பண்ணலையா, அவங்கள வந்து முதுகில் குத்துறாங்களா, ஏமாத்துறாங்களா, அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாத, அவங்களுக்கு ஆசீர்வாதமாக நீங்கள் வாழுங்க. அதே போல் ஒரு இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுகிறாங்களா, வீண் பழி போடுறாங்களா, என் கூட வாங்க, என்கிட்ட வேண்டுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்படி வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து சொன்ன வார்த்தையை நம்ம கடைபிடிச்சாதான் இந்த உலகத்தில் வந்து அவர் தர அமைதி நம்மளுக்கு கிடைக்கின்றாரு. அதில் இந்த அமைதி வந்து நம்மளுக்கு வந்து எப்படி கிடைக்கின்றது மத்திய அதிகாரம் நாற்பத்தைந்தில் சொல்கிறார் பாருங்க. உங்கள் உங்கள் சபிப்போருக்கு நீங்கள் ஆசீர்வாதம் வாழணும், உங்களை இகழ்ந்து பொல்லாதங்கள்லாம் தான் பேசுறவங்களுக்கு நீ இறைவனை வேண்டணும். இப்படி நீங்கள் செய்தால் நீங்கள் உங்கள் விண்ணகத்தந்தையின் மக்கள் ஆவீர்கள் என்று சொல்றார். இது மத்திய அதிகாரம் ஐந்து நாற்பத்தஞ்சில் சொல்றார், நீங்கள் உங்கள் விண்ணகத்தந்தையின் மக்கள் ஆவீர்கள் என்றார். ஸோ நம்ம வந்து விண்ணகத்தையின் மக்கள்ன்ற அப்போ தான் ஆவோம். எப்படி ஆவோம்? இந்த உலகத்தில் வந்து ஆசாபாசம், இந்த இச்சைகள்லாம் விட்டுட்டு, இதெல்லாம் நீங்கள் இந்த இந்த உலகத்தில் அமைதியெல்லாம் விட்டுட்டு, இந்த வசனத்தில் தர, இந்த நற்செய்தியில் தர, இந்த பைபிளில் தர அந்த அமைதி, ஆண்டவர் சொன்ன அந்த அமைதியெல்லாம் நம்ம வாழ்ந்து இரக்கமுள்ளவர்களாக பண்புள்ளவர்களாக வாழ்ந்து உண்மையாக நேர்மையாக வாழ்ந்து இப்படிலாம் இருந்தீங்களா நீங்கள் உங்கள் விண்ணகத்தந்தையின் மக்கள் ஆவீர்கள் என சொல்றார். அது மட்டும் இல்லாமல் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழ செய்கிறார், நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பொழிய செய்கிறார். இதில் என்ன நம்மளுக்கு புரியுதுன்னா, அதாவது நல்லவன் கெட்டவன்றெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் தான் இந்த மழை பெய்யுது, எல்லாருக்கும் தான் சூரியன் உதிக்குது. அது மாதிரி இயேசுனுடைய அன்பு, அது மாதிரி இஸ்ரவேல் தேவனுடைய தேவனுடைய அன்பு வந்து நம்ம மேலே இருந்தது தான் சொல்றாரு. அவர் அந்த யூத மக்கள் மேலே அவர் அன்பு வச்சதுனால தான் ஒரு உடன்படிக்கை செய்து அந்த மக்களை வந்து அந்த எகிப்து நாட்டிலேருந்து அவர் காப்பாற்றினார். அதே தான் இன்னைக்கு நம்ம மக்கள் வந்து எல்லா நாட்டில் இருக்கிற மக்களும் வந்து பாழா போயிடக்கூடாதுனால தான் இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் அது மாதிரி இந்த உலகத்தில் வாழ்ந்த கத்துனா அந்த இவர் தர அமைதி உங்களுக்கு கிடைக்கும். இந்த அமைதி யார் யாரும் வேறு யாரும் தர முடியாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் இந்த அமைதியை தர முடியும். அப்படி நீங்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க அன்பை நீங்கள் எப்படி செலுத்தணும்னு சொல்றாரு பாருங்க. அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் கதிரவனை உதித்தெழ செய்கிறார், நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பொழிய செய்கிறார். ஸோ வந்து இந்த அன்பை பிரிக்கல, அவர் நல்லவங்க கெட்டவன் பிரிக்கல. அந்த எப்படி வந்து அந்த இயற்கை வந்து எப்படி வந்து நல்லவன் கெட்டவன் பார்க்கலையோ, இது மாதிரி நேர்மையுள்ளவர் நேர்மையற்றவன் பார்க்கலையோ, அது மாதிரி நம்மளுடைய அன்பு இருக்கின்றாரு. நம்ம அன்பு செலுத்தணும்னா அவன் நல்லவனும் கெட்டவனும் யார் இருந்தாலும் சரி அவனை அன்பாக பார்க்கணும். இது மாதிரி ஒரு அன்பு இருந்தால்தான் நீங்கள் வந்து விண்ணக தந்தையின் மக்கள் ஆவார்கள் என்று சொல்றார். இது நீங்கள் மக்களை ஏமாத்துறதுனால என்ன பண்ணுறது, இயற்கையை உங்களை ஏமாத்துது. ஸோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றி இன்னைக்கு வந்து உலகம் வந்து அழிப்பாதில் போய் கொண்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து உள்ள அமைதி பெற்று சமாதானத்தோடு வாழணும். நீங்கள் வாழ்வது மட்டும் இல்லாமல் பிற இனத்தாரையும் நம்ம வந்து மன அமைதிக்கு கொண்டு வரணும் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இதில் வந்து அஞ்சு அதிகாரம் இருபது வசனம் வந்து ஒன்பதுல அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். ஸோ அவர் வந்து கடவுள் மக்கள்ன்றார். இப்போ வந்து பாருங்க, அமைதி ஏற்படுத்துவர் யாருன்னா அவங்க தான் இந்த கடவுளுடைய மக்கள். ஸோ நம்ம தான் கடவுளுடைய மக்கள். அதனால் நம்ம வந்து தந்தையுடைய மக்களாக நம்ம ஆகணும்னா நம்ம வந்து அவர் நமக்கு பேர் இது கொடுத்தாரு, அமைதியை ஏற்படுத்துவோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள் என்றார். ஸோ நம்ம வந்து கடவுள் மக்கள் என அழைக்கப்படுவது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நற்செய்தியை விட்டு சென்று ஆண்டவர் இயேசு விட்டு சென்ற நற்செய்தியை பிறருக்கு அறிவிக்கிறேன்னு தான் சொல்றாரு. இதுல மத்தேயு அதிகாரம் இருபத்தெட்டு இருபதுல பாருங்க, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள்ன்றாரு. ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இந்த இந்த அமைதியாக இருக்கணும், உள்ள அமைதியாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். நீங்கள் வந்து உங்களை சபிப்பவர்களுக்கு நீங்கள் வந்து ஆசீர்வாதமாக வாழணும், உங்களை இகழ்ந்து பேசுபவர்களுக்கு நீங்கள் வந்து இறைவனை வேண்டும்னு சொன்னார் இல்லையா? இது கட்டளை. இந்த கட்டளை நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவை கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள், மக்களுக்கு போய் சொல்லுன்றார். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன்றார். ஸோ இதுக்கு மேலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்ல, வாக்கு மாறா தேவன். அவர் என்ன சொல்ல, உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன்னாரு. அவர் இயேசுடைய மனநிலை என்னன்றது இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இயேசுடைய மனநிலை என்ன? அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்கக்கூடாது, விபச்சாரி திருடன் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, கொலைக்காரன்லாம் பார்க்கக்கூடாது, எல்லாரையும் அன்பு செலுத்தணும்னு சொல்றாரு. சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வந்து விண்ணேற்றம் அடைஞ்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு எதுக்கு விண்ணேற்றம் அடைஞ்சாரு? அவர் மீண்டும் வருவார், துணையாளர் நம்மளை அனுப்புவார். துணையாளர் நம்ம துணை கொண்டு நம்ம வந்து நற்செய்தியை வந்து நம்ம மக்களுக்கு சொல்லணும், மக்களுடைய ஆத்மாவை நம்ம அறுவடை செய்யணும். அதுதான் ஒரு சீடத்தினுடைய வேலை. ஞானஸ்தானம் எடுக்கிறது முக்கியம் இல்லைங்க. அவருடைய வாழ்க்கை ஏசப்பா வாழ்க்கையில எப்படி வாழ்ந்து காட்டினான்றதை நம்ம காட்டணும்னா அவருடைய அமைதியை விட்டு செல்கிறார். நமக்கு ரெண்டு கொடையை கொடுத்துருக்காரு, ஒன்று தூய ஆவியார் கொடுத்துருக்காரு, இன்னொன்று அமைதியை கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டுத்தையும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு நம்ம நற்செய்தியை பிறகு அறிவிக்கிறோம். மற்றவங்க எல்லோரையும் நம் கண் முன்னாடி இருக்கிறவங்களையும் நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க நம்ம நாட்டில் உள்ள ஒவ்வொருவர்களையும் நம்ம அறியாமையை நம்ம வந்து போக்கி அவங்க மன அமைதியை தந்து இந்த உலகத்தில் நல்ல ஒரு பிள்ளையாக வாழ்ந்து நல்ல ஒரு ஒழுக்கமான பிள்ளையாக வந்து ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ நம்ம வந்து அவங்கள கொண்டு வரணும். அதுதான் நம்ம சீடத்தினுடைய கடமை. ஸோ கிறிஸ்துவில் அன்பானங்களே, நம்ம கடந்த காலம் வந்து எப்படி போச்சுன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. கடந்த காலத்தில் நம்ம எப்படி தப்பு பண்ணிக்கலாம், வந்து போய்க்கலாம், அதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்ம கடந்த காலத்தை நினச்சா நம்மளுக்கு அமைதி கிடைக்காது. ஸோ அதனால் வந்து கடந்த காலத்தை விட்டுருங்க. நம்மளுக்கு அமைதி போகணுன்னா ஆண்டவர் இயேசு கிட்ட இந்த கட்டளையை கடைபிடித்து நம்ம அமைதியாக வாழணும், மற்றவங்களுக்கு சொல்லித்தரணும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லோரும் இந்த கட்டளையை கடைபிடிங்கள். கடைபிடித்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நல்லா கடைபிடித்து வாழுங்கள். கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.